ஓம் சரவணபவா.
ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏ ஏ.
நமது வாழ்வில் எல்லோருக்கும் இறைவன் அருள் நிச்சயமாக உண்டு. ஒரு தாய் தந்தை தன் பிள்ளைகளை பார்ப்பது போல் அருள் புரிவார்கள். ஆனால் நல்லவர்கள் மட்டுமே சோதனைக்குள்ளாவார்கள். காரணம், தங்கத்தை நெருப்பில் போட்டு ஆபரணம் ஆபரணம் செய்வது போல் செய்து அழகு பார்ப்பார்கள் என்று அருளப்படுகின்றது. நமது எண்ணங்கள் செயலாக மாறுவது மாபெரும் சக்தியாகும். அது நம்மிடமே உள்ளது என்று அருளப்படுகின்றன. காரணம், இந்த பிரபஞ்சம் நாம் எதை அதிகமாக நினைக்கிறோமோ அதை நமக்கே தந்துவிடும். நான் நன்றாக உள்ளேன் என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும். ஆனால் அதுபோல் நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் பிரதிபலிப்பே இங்கு எண்ணம் போல் வாழ்க்கை என்று அருளப்படுகின்றன. பெறுக. இங்கு எதிர்ப்பவர்களை எதிரி என்று சொல்கிறார்கள். அவர்களை வெல்வது மிக எளிய வழி என்று அருளப்படுகின்றது. வஞ்சகத்தால் அல்ல, அவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவது எளிய வழியாகும். வஞ்சகத்தால் நினைத்தால் அவர்களை விட தாழ்ந்தவர்களாகிவிடுவோம் என்றும், வாழ்ந்து காட்டினால் அவர்களை விட உயர்ந்தவர்களாகிவிடுவோம் என்றும் அருளப்படுகின்றன என்று சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள், ஒவ்வொரு முன்னேற்றங்கள், ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். எதையும் ஏற்கும் நிலையில் நாம் இருந்தால் எந்த ஒரு நிலையிலும் நாம் ஒவ்வொரு நாட்களையும் எளிதாக கடந்துவிடலாம் என்று அருளப்படுகின்றன. பெறுக.
கலியுக வாழ்க்கையில் மனிதர்களிடம் இருந்து நேரத்திற்கு தகுந்தாற்போல் தப்பித்து விடுகிறார்கள். ஆனால் கர்மாவிலிருந்து யாராலும் தப்பிக்க இயலாது. அது சரியான நேரத்தில் சரியான செயலை சரியான இடத்தில் செய்துவிடும். அவரவர் செய்யும் செயலை பொறுத்தே அமையப் பெறுகின்றது என்று சொல்லப்படுகின்றன. நற்செயலாக இருப்பதே நல்லது என்று நினைக்க வேண்டும். அதேபோல் காலமும் கை கொடுக்கும் என்று அருளப்படுகின்றன. இன்பம் எனும் பெருங்கடலில் நீந்த வேண்டும் என்றால் கவலை எனும் கரையை உடைத்தெறிய வேண்டும். அப்போதுதான் மனம் நிலையான இன்பத்தை பெறும். கவலை என்பது ஒரு வகை வியாதி போன்றது. அதற்கு மருந்து அவரவர்களுக்கு தெரிந்த இறைவன் மந்திரம் மட்டுமே. இதைவிட சிறந்த மருந்து இவ்வுலகில் வேறெங்கும் கிடைக்காது என்று அருளப்படுகின்றது. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
தந்தையும் நீ சிந்தாகுலம் மானவை தீர்த்து எனையாள் கந்தா, எனையாள் கந்த கதிர்வேலவனே, உமையாள் மைந்தா குமரா, உமையாள் மைந்தா குமரா குமரா மறை நாயகனே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே.